வரலாற்றை வந்து திருச்சி சொல்வது, வாட்ஸ்அப் ஃபார்வர்டு ஃபார்வர்டுகளை வரலாறு என்று சொல்வது, அல்லது ஆர்எஸ்எஸ் ஆல் புனையப்பட்ட கதைகளை வரலாறு என்று சொல்வது, இந்த மாதிரி மூணு கோணங்கள்ல அவர் கதைகளை சொல்லிக்கிட்டு இருக்கார். திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு இப்ப காந்தியில நிறுத்தியிருக்கார். போஸுடைய போராட்டம் சரியானதா, காந்தியின் போராட்டம் சரியானதா என்ற விவாதத்துக்கு போகக்கூடாதுன்ற நான். சரிங்களா? காந்தியினுடைய பங்களிப்பு ஒரு இடத்துல மிகப்பெரிய பங்களிப்பு அளித்திருக்கிறது. அதே மாதிரி பிரிட்டிஷ் ராணுவத்தை அச்சுறுத்தும் வகையில சுபாஷ் சந்திர போஸனுடைய இந்திய தேசிய ராணுவம் மிகப்பெரிய பங்களிப்பு அளித்திருக்கிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை.
செஞ்சிருக்கு.
ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட அஜெண்டா என்னன்னா, இல்ல இல்ல போஸை உயர்த்தி பிடிப்பது, நேருவையும் காந்தியும் தட்டி கழிப்பது அப்படின்றதான் அவங்களோட அவங்க நோக்கமா இருக்கு, நரேட்டிவாக இருக்குது.
ம்.
ஒரு ஒரு ப்ரீ பிளான்டு நரேட்டிவாக இருக்குது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு போஸ் உயிரோட இல்ல, காந்தி உயிரோட இல்ல, நேரு உயிரோட இல்ல, இருந்து வந்து கதையா சொல்ல போறாங்க. இன்னைக்கு போஸ் உயிரோட இருந்திருந்தாருன்னா முதல் எதிரியாக பிஜேபி தான் இருந்திருக்கும் அவருக்கு.
ம்.
ஏன்னா போஸ் போஸ் அடிப்படையிலே ஒரு சோசியலிஸ்ட். அவர் ஒரு சோசியலிச கொள்கையை நம்பக்கூடிய SubhashChandraBose எப்படி பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஆதரவு தெரிவிச்சிருப்பாருன்றதை முதல்ல இவங்க வந்து தெளிவுபடுத்தணும். நாட்டுக்காக போராடின தலைவர்களை ஜாதி தலைவராக மாற்றிய பெருமை வந்து இவங்களுக்கு போய் சேரும்.
ம்.
அதனுடைய நீட்சியாக தான் நான் பார்க்கிறேன். அம்பேத்கர் அவங்க வந்து கட்டி தழுவி எங்க தலைவன் சொல்றது அம்பேத்கர் கொள்கைகளை பிடித்ததுனால கிடையாது. அம்பேத்கருக்கு பின்னாடி சாதி வாக்கு வங்கி இருக்கின்ற ஒரு காரணத்துக்கு தான், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அவர் ஒரு சாதி தலைவராக மாற்ற முயற்சி பண்றாங்க. அம்பேத்கர் பொதுவான தலைவர், அவர் எல்லாருக்குமான தலைவர், எல்லாருக்குமான அரசியல் சட்டத்தில் எழுதியிருக்கிறார் அவர். ஆனா அம்பேத்கர் சாதி தலைவராக மாத்தின பெருமை இதே கூட்டத்துக்கு தான் சேரும். நாற்பத்தி மூணுல டெல்லி சலோ இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தை கட்டியை எழுப்பி வடகிழக்கு மாநிலங்களா மாநிலங்கள் மூலமா வரும் பொழுது அதை பிரிட்டிஷ்காரனுக்கு காட்டி கொடுத்தது யாருன்றதையும் வரலாறு மறந்துறாரு. சாவர்கர் அவர்கள் SubhashChandraBose வராரு, அவர் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் ஒரு
அப்போ இந்திய விடுதலை ஆர்எஸ்எஸ் விரும்பலைன்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமாக இந்திய விடுதலை ஆர்எஸ்எஸ் விரும்பல.
Oneindia Tamil மற்றும் அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். காந்தி, ஆளுநர், இந்திய கூட்டணி. இந்த வாரம் காங்கிரஸ் சுற்றி நிறைய செய்திகள் வந்திருக்கு. இது பற்றி நம்மளோட பேசுறதுக்காக தமிழ்நாடு காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் திரு Iniyan Robert நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஸோ ஆளுநர் சொன்ன ஒரு கருத்து வந்து மிகுந்த சர்ச்சையாக இருக்கு. அதாவது காந்தி வந்து சுதந்திர போராட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுக்கு பிறகு வந்து காந்தியோடைய பங்களிப்பு வந்து சுதந்திர போராட்டத்துக்கு பலம் கொடுக்கல, கொடுத்தது வந்து சுதந்திரம் பெற்று தந்ததே வந்து நேதாஜி SubhashChandraBose தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதை காங்கிரஸ் கட்சி எப்படி பார்க்குது?
அதாவது தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi வந்து பொதுவாகவே எப்படின்னா வரலாற்றை வந்து திருச்சி சொல்வது, வாட்ஸ்அப் ஃபார்வர்டு ஃபார்வர்டுகளை வரலாறு என்று சொல்வது, அல்லது ஆர்எஸ்எஸ் ஆல் புனையப்பட்ட கதைகளை வரலாறு என்று சொல்வது, இந்த மாதிரி மூணு கோணங்கள்ல அவர் கதைகளை சொல்லிக்கிட்டு இருக்கார். திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு இப்ப காந்தியில நிறுத்தியிருக்கார். அவர் சொல்லக்கூடிய எல்லா கதைகளுமே எனக்கு தெரிஞ்ச எல்லாம் வாட்ஸ்அப்ல ஏற்கனவே வந்ததுதான். என்ன விஷயம் அப்படின்னா, காந்தியா சுபாஷ் சந்திர போஸா அப்படின்ற அந்த டயலாக் கொண்டு போறாருல ஆளுநர், அதுவே ஒரு மிகப்பெரிய அரசியலை நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இருவருமே இந்திய விடுதலை போராட்டத்திற்கு சரிசமமாக பங்களிப்பு அளித்தவர்கள் என்றதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் அல்ல. சரிங்களா? அது காந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, நேருவாக இருந்தாலும் பரவாயில்ல, போஸாக இருந்தாலும் பரவாயில்ல, பட்டேலாக இருந்தாலும் பரவாயில்ல, அபுல் கலாம் ஆசாதா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருடைய பங்களிப்புமே அதில் இருந்திருக்கிறது, சமமாக இருந்திருக்கிறது.
இல்லை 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 இவர் தான் ஒசந்தவர் அப்படின்னு ஒருத்தர் தூ உயர்த்தி தூக்கி பிடிக்கிறாங்க. அதற்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் அரசியல் இருக்கிறது. அதுதான் நாங்கள் சொல்றோம் நாங்கள் இங்க. அப்போ காந்தி என்கிற ஒரு நபர் இந்தியாவுக்கு வந்ததுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்தியாவுக்கு வர்றாரு. நைன்டீன் பிப்டீன்ல இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவுக்கு வந்ததுக்கு பிறகு அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்ததுக்கு பிறகு அதற்கு பிறகுதான் உறுதியாக இந்திய மக்களிடம் இந்திய தேசியம் என்கிற கருத்தியலை கொண்டு போய் சேர்க்கிறார். அதற்கு முன்னாடி இந்தியா இந்திய தேசியம் என்ற கருத்தியலே கிடையாது. இது பல சமஸ்தானங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. இது முதல்ல ஒரு தேசமே கிடையாது. பல நாடுகளால் கட்டி வைக்கப்பட்ட ஒரு பிரிட்டிஷ் இந்தியாவாக தான் இருந்தது. அப்போ இந்தியா என்கிற ஒரு தேசம் இருக்கணும், அதுல மக்கள் நாமெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு அந்த அந்த தேசியவாத சிந்தனையை கிராமம் முழுக்க கொண்டு போய் சேர்த்ததுல காந்தியினுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. ஸோ காந்தி இல்லை அப்படின்னா நீங்க இந்த சிந்தனையை கொண்டு போய் சேர்க்கிறது யாருன்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல காந்தி வந்து காங்கிரஸ் தலைவராக வருகிறார். அதன் பிறகு போஸ் வருகிறார். இப்போ காந்திக்கும் போஸுக்கும் கருத்து முரண்பாடு இருந்தது என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக முரண்பாடு இருந்தது. அதனால தான் subhash chandra Bose அவர்கள் பின்னாடி வெளியில போனார். இந்திய தேசிய ராணுவம் கட்டமைச்சாரு.
ம்.
சிங்கப்பூர்ல தலைநகரமாச்சு. அவர் வந்து எல்லா விதமான போராட்டங்களையும் முன்னெடுத்தார். இப்போ நம்ம இந்த இடத்துல போஸுடைய போராட்டம் சரியானதா காந்தியின் போராட்டம் சரியானதா என்ற விவாதத்துக்கு போகக்கூடாதுன்ற நான், சரிங்களா? காந்தியினுடைய பங்களிப்பு ஒரு இடத்துல மிகப்பெரிய பங்களிப்பு அளித்திருக்கிறது. அதே மாதிரி பிரிட்டிஷ் ராணுவத்தை அச்சுறுத்தும் வகையில சுபாஷ் சந்திர போஸினுடைய இந்திய தேசிய ராணுவம் மிகப்பெரிய பங்களிப்பு அளித்திருக்கிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை, சரிங்களா?
செஞ்சிருக்கு.
அதுதான் நாங்கள் இங்க பாக்குறோம் இங்க. ஆனா இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட அஜெண்டா என்னன்னா, இல்ல இல்ல போஸை உயர்த்தி பிடிப்பது, நேருவையும் காந்தியும் தட்டி கழிப்பது அப்படின்றதான் அவங்களோட அவங்க நோக்கமா இருக்கு, நரேட்டிவாக இருக்குது.
ம்.
ஒரு ஒரு ப்ரீ பிளான்டு நரேட்டிவாக இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு போஸ் உயிரோட இல்ல, காந்தி உயிரோட இல்ல, நேரு உயிரோட இல்ல, இருந்து வந்து கதையா சொல்ல போறாங்க. இன்னைக்கு போஸ் உயிரோட இருந்திருந்தாருன்னா முதல் எதிரியாக பிஜேபி தான் இருந்திருக்கும் அவருக்கு.
ம்.
ஏன்னா போஸ் போஸ் அடிப்படையிலே ஒரு சோசியலிஸ்ட். அவர் ஒரு சோசியலிச கொள்கையை நம்பக்கூடிய subhash chandra Bose எப்படி பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஆதரவு தெரிவிச்சிருப்பாருன்றதை முதல்ல இவங்க வந்து தெளிவுபடுத்தணும். அதில் ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய அல்லது ஆளுநர் சொல்லக்கூடிய, நான் அப்படிதான் அவர் பார்க்குறேன். அவரை நான் கவர்னர்லாம் பார்க்கல, அவர் ஆர்எஸ்எஸ் பிரதிநிதி தான் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வரலாறுகள் எல்லாமே ஆர்எஸ்எஸ்ஆல் புனையப்பட்ட கதைகளாக தான் இருக்கு. எனக்கு ஒரு ஆளுநர் தோற்றமே எனக்கு வரவே இல்லை. அவர் ஏதோ பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளர் மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு உட்காந்துட்டு, ஆளுநர் பதவியில் உட்காந்துக்கிட்டு. உண்மையிலும் ரொம்ப அவமானமா இருக்கு அதெல்லாம். ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு வந்து இங்க இந்த போசா காந்தியான்ற விவாதத்தை கொண்டு போய் விடுறாங்களே, அது வந்து என்ன மாதிரியான சமூகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் அது. ஏன்னா போஸுக்கு ஆதரவளிக்கக்கூடிய சில சமூகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு, சரிங்களா? அதாவது சுபாஷ் சந்திர போஸ், ஆமா நிச்சயமாக அதுதான், அது ஆர்எஸ்எஸ் அஜெண்டால ஒண்ணு.
ஒருவேளை அந்த மக்களுடைய ஆதரவை பெறதுக்காக தானா?
அது அது தமிழ்நாட்டில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளை சாதி தலைவர்களாக மாத்தினது பிஜேபி.
ம்.
அது வந்து கப்பலோட்டிய தமிழனாக இருக்கட்டும், சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், இல்லை யாரா வேணா இருக்கட்டும், சரிங்களா? அல்லது வந்து இவர் தீரன் சின்னமலையாக இருக்கட்டும், இவங்களாம் நாட்டுக்கு போராடினவங்க, ஜாதிக்கு போராடினவங்க இல்லை. நாட்டுக்கு போராடினவங்கள ஜாதிக்கு போராடினவங்களா மாத்தி வச்சது ஆர்எஸ்எஸ் பங்களிப்பு.
ம்.
அது வந்து ஜாதி தலைவர்களா மாத்திருக்காங்க, ஜாதி கட்சி கூட்டங்கள்.
அப்போ பாஜக உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இது இருக்கு.
ஆமா, அதாவது பாஜக என்பதை விட ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் உள்ள தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவ ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்தே இந்த சமுதாய தலைவர்களை அல்லது நாட்டுக்காக போராடின தலைவர்களை ஜாதி தலைவர்களாக மாற்றிய பெருமை வந்து இவங்களுக்கு போய் சேரும்.
தமிழ்நாட்டுக்குள்ள. ம். ம்.
அதனுடைய நீட்சியாக தான் நான் பார்க்குறேன். ஒரு மேக்ரோ லெவல்ல இன்னைக்கு வந்து இதை பண்றாங்க. ஏன்னா எதற்காக அவங்களுக்கு காந்தி மேலேயும் நேரு மேலேயும் இவ்வளவு வன்மம் இருக்குன்னு நம்ம யோசிக்கணும்ல, சரிங்களா? எதற்கு வன்மம் இருக்குன்னா அடிப்படையிலே வந்து காந்தியும் நேருவும் இந்தியா வந்து அனைவருக்குமான இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்கிற என்கிற ஒன்று இருக்க வேண்டும், அது மதசார்பற்றதாக இருக்க வேண்டும் என்பதை மிக ஆழமாக தெளிவாக பதிவு செய்தது ஜவஹர்லால் நேருவும் காந்தியும் தான். அது அவங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதெல்லாம் அப்படி பேசிட்டு திரியிறாங்க.
ம்.
அதே நேரத்துல அவங்க அம்பேத்கர் அவர்களை புகழ்வாங்க. அம்பேத்கர் அம்பேத்கர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தால் இன்னைக்கு பிஜேபிக்கு முதல் எதிரி அவராக தான் இருந்திருப்பார்.
ம்.
சுபாஷ் சந்திர போஸோ அம்பேத்கரோ இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் தான் பிஜேபியோட முதல் எதிரியா இருந்திருப்பாங்க, சரிங்களா?
ம்.
இன்னைக்கு அவ்வளவு கொடூரமா பிஜேபி எதிர்த்திருப்பாங்க, களத்துல நின்று எதிர்த்திருப்பாங்க. ஆனா அம்பேத்கர் அவங்க வந்து கட்டி தழுவி எங்க தலைவன் சொல்றது அம்பேத்கர் கொள்கைகளை பிடித்ததுனால கிடையாது. அம்பேத்கருக்கு பின்னாடி சாதி வாக்கு வங்கி இருக்கின்ற ஒரு காரணத்துக்கு தான், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அவர் ஒரு சாதி தலைவராக மாற்ற முயற்சி பண்றாங்க. அம்பேத்கர் பொதுவான தலைவர், அவர் எல்லாருக்குமான தலைவர், எல்லாருக்குமான அரசியல் சட்டத்தில் எழுதியிருக்கிறார் அவர். ஆனா அம்பேத்கர் சாதி தலைவராக மாத்தின பெருமை இதே கூட்டத்துக்கு தான் சேரும். அதால இந்த இந்த விவாதம் வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான விவாதம் என்பதை நான் அங்கே பதிவு செய்யறேன். வரலாற்றை படிக்கிறவங்க, வரலாற்றை உண்மையிலே தெரிஞ்சுக்கிட்டவங்க இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. அல்லது வரலாற்றை வேண்டும்னே புனையறவங்க இதை அப்படிதான் பேசுவாங்க. அது ரெண்டு விதம் இருக்குல்ல.
ம்.
ஸோ நம்ம எது வரலாறு எது கற்பனை கதைன்றதுல பிரிச்சு பார்க்கணும். ஆங்கிலத்துல ஹிஸ்டரின்னு சொல்லுவாங்க, மித்துன்னு சொல்லுவாங்க. மித்துனா கற்பனை கதை, எனக்கு தோன்றதை, எனக்கு சாதகமானதை, எனக்கு அதுல லாபம் தரக்கூடியதை நான் கதையை கட்டிக்கிட்டு வாட்ஸ்அப்லயோ யூடியூப்ல பேசுறதுக்கு பேர் மித்து, கற்பனை கதை. இந்த பக்கத்துல வரலாறு என்பது எவிடன்சஸோட, ஆதாரங்களோட பேசக்கூடியது. நாம பேசக்கூடியது ஆதாரங்களோட பேசக்கூடியது. நம்ம யாரையும் கொத குறைச்சி மதிப்பிடவே இல்லை. காந்திக்கும் நேருவுக்கும் போஸுக்கும் எல்லாருக்குமான அபுல் கலாம் ஆசாதுக்கும் அனைவருக்குமான இடங்களை நம்ம சமமாக நாம் பார்க்கிறோம். சுதந்திரத்துக்காக போராடினவங்க நம்ம சொல்றோம். அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம போல. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு போஸ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய RN Ravi அவர்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். SubhashChandraBose அவர்கள் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி நாலு இறுதியில இரண்டாம் உலகப் போர் முடிகிறதுக்கு முன்னாடி இந்திய தேசிய இராணுவத்தை படையை திரட்டிக்கிட்டு டெல்லியை கைப்பற்றணும், டெல்லியை கைப்பற்றிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பிரிட்டிஷ் ஆட்சியை விரட்டி விடலாம் அப்படின்னு ஒரு முயற்சியில வரார். அப்படி டெல்லி சலோ, நான் நாற்பத்தி மூணுல நாற்பத்தி மூணுல டெல்லி சலோ இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தை கட்டி எழுப்பி வடகிழக்கு மாநிலங்களா மாநிலங்கள் மூலமா வரும் பொழுது அதை பிரிட்டிஷ்காரனுக்கு காட்டி கொடுத்தது யாருன்றதையும் வரலாறு மறந்துடாது.
நாற்பத்தி மூணுல. ம். ம். ம்.
அதுல சாவர்கருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. சாவர்கர் அவர்கள் SubhashChandraBose வராரு, அவர் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் ஒரு
அப்போ இந்திய விடுதலை ஆர்எஸ்எஸ் விரும்பலன்னு சொல்ல வரீங்க. ம்.
நிச்சயமாக இந்திய விடுதலை ஆர்எஸ்எஸ் விரும்பல.
ம்.
இந்திய விடுதலையில் ஆர்எஸ்எஸ் பங்களிப்பு என்ன? நாங்க திருப்பி திருப்பி கேட்கிறோம் அதுதானே. அதாவது திராவிட இயக்கம் சமூக நீதிக்காக போராடுச்சு, காங்கிரஸ் கட்சி அரசியல் நீதிக்காக போராடுச்சு, கம்யூனிஸ்ட் கட்சி பொருளாதார நீதிக்காக போரா போராடுச்சு. ஆர்எஸ்எஸ் என்ன நீதிக்கு போராடுச்சு? அது பார்ப்பன நீதிக்காக போராடுச்சு.
ம்.
அன்றைக்கு இருந்த பார்ப்பனர்கள் வந்து தங்களுடைய மேலாதிக்கத்தை திருப்பி வந்துடணும், வெள்ளக்காரன் போயிட்டா நாளைக்கு வந்து எல்லாரும் மேல வந்துருவானே, கீழே இருக்கிற பிற்படுத்தப்பட்டவனும் ஓபிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி மேல வந்துருவானே, அவன் வரக்கூடாதுன்னா சனாதன தர்மம் மனுஸ்மிருதி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், கான்ஸ்டியூஷன் வரக்கூடாதுன்னு வெள்ளக்காரங்கிட்ட காலில் விழுந்து பூட்ஸ் பாலிஷ் போட்ட கூட்டம் அவங்க.
அவங்களுக்கு சுதந்திரத்தை பத்தி என்ன தெரியும்? அவங்களுக்கு சுதந்திர போராட்டத்தை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு முதல்ல? நான் அதுதான் கேட்கிறேன். பிஜேபி காரங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கேளுங்க, நீங்க என்ன பண்ணீங்க சுதந்திர போராட்டத்துலன்னு ஒன்னே ஒன்று சொல்ல சொல்லுங்க. உங்களுடைய பங்களிப்பு என்ன? உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? ஒன்னுத்தையும் இழந்திருக்க மாட்டாங்க. இங்கே காங்கிரஸை சார்ந்தவங்களோ இல்ல மற்ற இயக்கத்தை சார்ந்தவங்களோ உயிரை கொடுத்துருக்காங்க, உடைமைகளை கொடுத்துருக்காங்க, குடும்பத்தை இழந்திருக்கிறாங்க இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக. சரிங்களா? ஒவ்வொரு இயக்கமும் இந்த தமிழ் இந்தியாவில் உள்ள இடதுசாரி இயக்கங்கள் ஒன்று ஒண்ணுமே இந்த நாட்டுக்காகவும் சமூகத்துக்காகவும் உழைச்சிருக்கிறாங்க. நீங்க யாருக்காக உழைச்சிங்க? நீங்க உங்கள் நோக்கம் என்ன? நீங்க இந்து மதம் என்கிற பேர்ல யாரை வாழ வைக்கிறீங்க? நீங்க யாரை வாழ வைக்க முயற்சி பண்றீங்கன்னு சொல்லணும்ல இங்க. அப்போ சுபாஷ் சந்திர போஸை காட்டி கொடுத்த அந்த கூட்டம், சரிங்களா, இன்னைக்கு வந்துட்டு SubhashChandraBose எங்கள் தலைவர்னு டெல்லியில வந்துட்டு ஒரு சிலையை திறப்பதும், இந்தியா கேட் பக்கத்துல சிலையை திறப்பதும், அவருடைய வரலாறுல நாங்க பேசுவோம்னு சொல்றதும், இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன ஒரு வாக்குறுதி கொடுத்தாருன்னா மோடி, நான் ஆட்சிக்கு வந்தால் உள்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய நேதாஜியினுடைய ஃபைல்ஸை நான் டீகோடிஃபை பண்ணுவேன்னு சொன்னார்.
ம்.
அது நிறைய பேர் மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். நான் ஆட்சிக்கு வந்தேன்னா SubhashChandraBose சார்ந்த ராணுவ ரகசியங்களை, அவர் எப்படி இறந்தார் என்கிற ரகசியங்களை நான் டீகோட் பண்ணுவேன்னு சொல்லி எல்லாரையும் ஏதோ பதட்டத்துல உள்ளாக்குனார். பண்ண வேண்டியது தானே, அப்படி ஒன்று இருந்ததா பண்ண வேண்டியது தானே. அதற்கு கா அதாவது என்ன சொன்னார்னா, சுபாஷ் சந்திரபோஸின் மரணத்திற்கு யார் காரணம் என்று எனக்கு தெரியும், அதை நான் ஆட்சிக்கு வந்தேன்னா நான் டீகோட் பண்ணுவேன்னார். அந்த ஃபைல்ஸை டீக்ளாசிஃபை பண்ணுவேன்னு சொன்னார். அப்படி டீக்ளாசிஃபை பண்ணிருக்க வேண்டியது தானே. அப்படி ஒன்று இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்ல சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்டு ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு என்ன நீங்க ஒன்ப பத்தாண்டுகள்ல செஞ்சுட்டீங்க நீங்க அப்படின்னு நம்ம கேட்கணும்ல. அதற்காக இன்னைக்கு கவர்னரும் வக்காலத்து வாங்குறாருல. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு கலெக்டிவ் கான்ஸ்பிரசி தான் நான் பார்க்குறேன். அதாவது ஒரு கருத்தை, தவறான கருத்தை எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறாங்க, அதுதான் முக்கியமான விஷயம்.
ம். ம்.
அப்போ நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு பிறகு காந்திக்கு பங்களிப்பு இல்லைன்னு எப்படி இவங்களால சொல்ல முடியும்?
ஏன்னா கரெக்டாக அந்த நாற்பத்தி இரண்டுல தான் வந்து காந்தி வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை வந்து குவிட் இந்தியா மூமெண்ட்டை வந்து இது பண்ணாரு.
ம் ஆமா, ஆகஸ்ட் எயித்து. ஆமா,
ஸோ ரொம்ப முக்கியமான காந்தியுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஈவெண்ட் அது.
ம் ம் ஆமா, ம்
இந்திய சுதந்திர போராட்டத்துல மக்கள் தன்னெழுச்சியா வந்து புரட்சி பண்ண ஆரம்பிச்சது அந்த நேரத்துல தான்.
ஆமா.
ஸோ அதை அட்டாக் பண்றது மூலமா காங்கிரஸ் அட்டாக் பண்றாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அத காங்கிரஸ் மட்டும் இல்லை, இந்திய மக்களே அட்டாக் பண்றாங்க.
ம்.
இதுல என்ன காங்கிரஸ் இருக்கு? காங்கிரஸ் வந்து சுதந்திர போராட்டத்துடைய பங்களிப்பை முழுமையா கிரெடிட் எடுத்துக்கணும்னு நினைச்சா கூட நான் அதை ஏத்துக்க மாட்டேன்.
ம்.
இந்திய மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்தது காங்கிரஸ். ஆனால் போராடினது இந்திய மக்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது இந்த மக்களை ஒருங்கிணைத்த பங்களிப்பு, ஒருங்கிணைத்த பொறுப்பு காங்கிரஸ்க்கு இருந்தது. ஆனா விடுதலையை வாங்கியது இந்திய மக்கள் தான். அது காங்கிரஸ் என்ற கிரெடிட் நான் கொடுக்க மாட்டேன் எப்பவுமே. நான் தலைமை தாங்கி கொண்டு போனது எல்லாரும் தான். சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், காந்தியாக இருக்கட்டும், நேருவாக இருக்கட்டும், பட்டேலாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சமப்பங்கு உரிமை இருக்கு. ஆனா ஆர்எஸ்எஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது பிரிச்சு எடுக்கிறாங்களே, அதுதான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தஞ்சு என்ன நடந்ததுன்னு யோசி. இந்த மூணு வருட காலம் இரண்டாம் உலகப் போர் முடிவு நாற்பத்தஞ்சு வருது, சரிங்களா? அப்போ SubhashChandraBose காணாமல் போகிறார். இந்த மூன்று வருட காலம் இந்தியாவில் போராட்டம் நடக்கவே இல்லையா?
ம்.
இந்த மூன்று வருட காலம் தான் பிரிட்டிஷ் அரசுக்கு மிக தலைவலியாக இருந்த ஆண்டு. இந்தியாவில் மிக தீவிரமாக இது சமரச நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டை தீவிரமாக கடைபிடிச்சாங்க.
குவிட் இந்தியா மூவ்மெண்ட்னு சொன்னாலும் கூட ஏகப்பட்ட தலைவர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூ தொண்ணூறு விழுக்காடு தலைவர்கள் ஜெயிலில் இருந்தாங்க. நேரு உட்பட ஜெயிலில் இருந்தாங்க, காங்கிரஸ் ஜெயிலில் இருந்தாங்க ஜெயிலில் இருந்தாங்க. பல பேர் வந்து வெளியில நான் கோஆபரேட் பண்ணாங்க பிரிட்டிஷ் அரசுக்கு. ஸோ இந்த பக்கம் இது நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் SubhashChandraBose அங்க கட்டி எழுப்பிட்டு இருக்கார் ராணுவத்தை. இது ரெண்டுமே பேரலா நடக்குது. அதாவது என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, காந்தி அமைதி வழியில போராடினா இது வள்ளுவர் கோட்டத்துல போய் உட்காந்துக்கிட்டு இந்த காலை உட்காந்துருப்பாங்களே, எட்டு மணிக்கு வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு போயிருவாங்களே, அந்த மாதிரி நினைச்சிட்டாங்க போல உண்ணாவிரதம்னா.
ம்.
அமைதி வழி போராட்டம் என்பது சமரசங்கள் மூலமாக விடுதலை பெற்றது, நெகோசியேஷன்ஸ் மூலமாக. ஏதோ அமைதி வழி என்ன வெள்ளத்துணி கட்டிக்கிட்டு ஏதோ ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு உண்ணாவிரதம் நாங்களும் இருக்கோம் பார் அப்படின்ற அந்த உண்ணாவிரத ஸ்டைல வந்து காந்தி கடைபிடிக்கல. த்ரூ நெகோசியேஷன்ஸ் இருபத்தைந்து ஆண்டுகால விடுதலை இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசிடம் நெகோசியேட் பண்ணிக்கிட்டே இருந்தார், தொடர்ச்சியாக சமரசம் பேசிக்கிட்டே இருந்தார், மிரட்டிக்கிட்டே இருந்தார். நீ பண்ணலன்னா அதை நான் பண்ணுவேன், நீ இதை பண்ணுவியா அதை பண்ண மாட்டியா, அந்த அது அது வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்கா கொண்டு போனார், ராஜாங்க ரீதியாக கொண்டு போனார். இந்த பக்கத்துல SubhashChandraBose ஒரு படையை அமைச்சு போராடிட்டு இருந்தார். எல்லாரும் போராடினாங்க. அப்போ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மையாக இருந்தது.
போராட்ட வடிவம் வேற வேறையா இருந்தது.
வேற வேற இருந்தது, ஆனா நோக்கம் ஒன்றாகத்தான் இருந்தது.
ம். ம்.
எல்லாரும் நோக்கம் ஒண்ணுதான், இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்கிற நோக்கம் இருந்தது. அதே மாதிரி அந்த பக்கத்துலயும் என்னன்னா, அமெரிக்கா வந்து ஒரு புறம் காலனி ஆதிக்க நாடுகள்லாம் விடுதலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு ப்ரெஷரையும் இங்கிலாந்து கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா அமெரிக்கா காலனியா இருந்த நாடு, அமெரிக்கா இங்கிலாந்து காலனியா இருந்த நாடு, நீங்க இங்கிலாந்து அரசு அனைத்து காலனிகளையும் நீங்க விட்டு விட்டொழிய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் அமெரிக்க அரசு இங்கிலாந்துல வச்சது. இது ஒரு ரெண்டாவது முக்கியமான காரணம். மூன்றாவது முக்கியமான காரணம், இங்கிலாந்துல லேபர் பார்ட்டி ஆட்சிக்கு வந்தது, தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்தது.
ஆமா.
தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு காலனி நாடுகளை விடுவிக்க வேண்டும் என்கிற ஒரு வாக்குறுதியும் தேர்தலில் கொடுத்திருந்தாங்க. இப்போ லேபர் பார்ட்டி வந்தது முக்கியமான காரணம், அமெரிக்காவுடைய ஆதரவு முக்கியமான ஒரு காரணம், மூன்றாவது இந்தியாவில் காந்தியினுடைய போராட்டம் முக்கியமான காரணம், போஸோடைய ஆயுத வழி போராட்டம் முக்கியமான ஒரு காரணம். இதெல்லாமே பல ஃபேக்டர்ஸ். இதுல யாரும் நம்ம ஒரு ஒரு இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்றதே வரலாறுக்கு எதிரானது.
ம்.
வரலாறுல எல்லா கருத்துக்களும் சேர்ந்துதான் ஒரு விஷயம் நடக்கும், எல்லாமே நடக்கும். இப்போ நான் ட்ரெயின் ட்ரெயின்லயோ நான் பைக்லயோ வரேன் அப்படின்னா, இல்லை கார்ல வரேன் அப்படின்னா, அதுல பல விஷயங்கள் சேர்ந்தா அது ஓடும்.
ம்.
டிரைவர் மட்டும் தான் காரணம்னு சொல்லிட முடியாது. ட்ரெயினை ஓட்டுற டிரைவர் மட்டும் காரணம் கிடையாதுல்ல. அத்தனை ஸ்டேஷன் மாஸ்டரா இருப்பாங்க, அத்தனை சிக்னல்ஸா சிக்னல் ஆப்ரேட்டர்ஸா இருப்பாங்க, அத்தனை டெக்னீஷியன்ஸா இருப்பாங்க. எல்லாருடைய பங்களிப்பு இருந்தால் தான் அந்த ட்ரெயின் இங்கிருந்து அங்கே போய் சேரும். இல்லை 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 டிரைவர் தான் ட்ரெயினை ஓட்டினாரு, அவர் தான் அவருக்கு தான் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. அதை தான் கவர்னர் பண்ண ட்ரை பண்றாரு.
இல்ல, இப்போ கவர்னருக்கு எதிராக வந்து காங்கிரஸ் வந்து தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வருது. காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தப்பயுமே வந்து கவர்னருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையில சண்டைகள் சர்ச்சைகள்லாம் வந்திருக்கு.
ம்
அது பெரும்பாலும் நிர்வாக பிரச்சனை தொடர்பானதாக இருந்திருக்கு.
ம் ஆமா
இப்போ இருக்கிற பாஜக கவர்னர்கள் வந்து வர வைக்கிற பிரச்சனையே வந்து கருத்தியல் ரீதியா இருக்கு அப்படிங்கிற சர்ச்சை இருக்கு.
ம் ம் ஆமா.
ஸோ இப்போ திரும்ப மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா கவர்னருடைய நிலை எப்படி இருக்கும்? அதை எப்படி வந்து சீரமைக்கிறதா இருக்கும்?
இல்லை, நீங்க சரியா சொன்னீங்க. அதாவது என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கவர்னருக்கும் மாநில அரசுகளுக்கும் மிகப்பெரிய போர் நிலவியது, நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனா அது நிர்வாக ரீதியாக தான் இருந்தது, அட்மினிஸ்ட்ரேட்டிவா தான் டிஸ்பியூட்ஸ் இருந்தது தவிர ஐடியாலஜிக்கலா கிடையாது.
அது ஒரு ஆரோக்கியமானதும் கூட.
சித்தாந்த ரீதியாக அட்மினிஸ்ட்ரேட்டிவா இருக்கிறது ஆரோக்கியமானது.
ம்.
ஆனா சித்தாந்த ரீதியாக ஆளுநர்களை நியமிப்பது, அதன் மூலமாக மாநில உரிமைகளை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு துரோகம் தான் நான் பார்க்கிறேன். அப்போ இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினிடம் ஒரு முதிர்ச்சி இருக்கிறது. என்ன முதிர்ச்சி அப்படின்னா, ஆளுநர்கள் வந்து ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடாதுன்ற ஒரு முதிர்ச்சி எங்களுக்கு இருக்கு. ஏன்னா பல மாநிலங்களை கர்நாடகா உட்பட
இல்ல, ஒரே நிமிஷம், இந்த கொஸ்டினை ஏன் வச்சேன் அப்படின்னா, திமுக இந்த பக்கம் வந்து ஆளுநர் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்துட்டு வராங்க.
ம் ஆமா
ஸோ அதனால இந்த கொஸ்டின் வருது.
ஆமா இல்ல, காங்கிரஸ் வந்து ஆளுநர் பதவி வேணுமா வேணாமான்ற விவாதத்துக்குள்ள இது வரைக்கும் போகல, அதை பத்தி போகல.
ம் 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 ம்
ஏன்னா கான்ஸ்டிடியூஷனலி ஸ்பீக்கிங் ஆளுநர் பதவி அதில் இருக்கு, எழுதப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதை நம்ம எப்படி ப்ரொடக்டிவா பயன்படுத்தணுன்றது தான் முக்கியம்.
ம்
நீங்க அந்த பதவியை நீ டிஸ்ட்ரக்டிவா கொண்டு போனீங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுத்துன்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அப்போ அந்த பதவியை டிஸ் ப்ரொடக்டிவா உருவாக்க முடியுமா அல்லது ஆளுநர் பதவி இருக்கக்கூடாதா என்கிற விவாதம் மிக நீண்ட விவாதம். அது அதற்கு காங்கிரஸ் கட்சியும் தயாராகல, அதை நான் வெளிப்படையாக ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனா ஆளுநர் என்கிற ஒருவர் மாநில அரசுகளுக்கு அதிகாரங்கள் அளிக்க வேண்டும், அவர் நடுநிலையாக செயல்பட வேண்டும், குறிப்பாக ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு காங்கிரசினுடைய அரசியல் முதிர்ச்சி அப்படின்னு நான் பார்க்கிறேன், அரசியல் பரிணாம வளர்ச்சின்னு நான் பார்க்கிறேன். சரிங்களா? அதனால இதுல வந்து காங்கிரஸ் கட்சி ஆளுநர் பதவி வேண்டாம் என்கிற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் இன்னும் போல. அது பெரிய விவாதம், நீண்ட நெடிய விவாதம். அது அதற்கு காலம் வந்து நிச்சயமா பதில் சொல்லும் நான் நினைக்கிறேன்.